மற்றும் ஓர் அண்மை செய்தி. மைசூரு யானைகள் சண்டையிட்டதால் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. மைசூரு அரண்மனை அருகே இரண்டு யானைகள் சண்டையிட்டதால் பரபரப்பு நிலவுகிறது. தசரா திருவிழாவுக்காக அழைத்து வரப்பட்ட வளர்ப்பு யானைகள் சண்டையிட்டுக் கொண்டன. இரவு நேரத்தில் பொதுமக்கள் யாரும் இல்லாததால் அசம்பாவிதங்கள் தவிர்க்கப்பட்டுள்ளதாக நாம் அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சண்டையிட்டுக் கொண்ட யானைகள் நீண்ட போராட்டத்திற்கு பிறகு கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதாகவும் நாம் அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தசரா நெருங்க உள்ள நிலையில் மைசூரு அரண்மனை அருகே இரண்டு யானைகள் சண்டையிட்டதால் பரபரப்பு நிலவி வருகிறது. தசரா திருவிழாவுக்காக அழைத்து வரப்பட்ட வளர்ப்பு யானைகள் சண்டையிட்டுக் கொண்டன. இரவு நேரத்தில் பொதுமக்கள் யாரும் இல்லாததால் அசம்பாவிதங்கள் தவிர்க்கப்பட்டதாக நாம் அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தசரா விழாவுக்காக அழைத்து வரப்பட்ட வளர்ப்பு யானைகள் சண்டையிட்டுக் கொண்டன. இரவு நேரத்தில் பொதுமக்கள் யாரும் இல்லாததால் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டுள்ளதாக அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களுடன் தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் விக்னேஷ், இந்த சம்பவம் எப்போது நடைபெற்றது? இப்போது சூழ்நிலை எப்படி இருக்கிறது?
வணக்கம் திவ்யா. கர்நாடகா மாநிலம் மைசூருவில் உலக புகழ்பெற்ற தசரா திருவிழா ஆண்டுதோறும் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுவது வழக்கமாக இருக்கிறது. கர்நாடகா மட்டுமின்றி அண்டை மாநிலங்களான தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து சுமார் 5 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் இந்த விழாவில் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விழாவினுடைய சிறப்பு அம்சமாக 750 கிலோ எடை கொண்ட தங்க அம்பாரியை அபிமன்யு என்ற யானை சுமந்து மைசூரினுடைய ராஜபாதையில் வீரநடை மேற்கொள்வது வழக்கமாக இருக்கும் நிலையில் அதற்கான பயிற்சிகள் தற்போது தொடங்கி இருக்கின்றன. இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி தசரா திருவிழா நடைபெற இருப்பதாக அம்மாநிலத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதில் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா பங்கேற்று தசரா விழாவினுடைய சிகர நிகழ்ச்சியாக கருதப்படக்கூடிய ஜம்பு சவாரியை தொடங்கி வைக்க இருக்கிறார். இதற்காக முதற்கட்டமாக 9 யானைகள் மைசூரு அரண்மனைக்கு அழைத்து வரப்பட்டிருக்கின்றன. மைசூரு அரண்மனையில் காலை மற்றும் மாலை நேரத்தில் தசரா யானைகளுக்கு நடைபயிற்சி தற்போது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த பயிற்சியின் போது நேற்று மாலை நடைபெற்ற அந்த பயிற்சியின் போது 2 யானைகள் தனஞ்சயா மற்றும் கஞ்சான் என்ற பெயர் கொண்ட 2 வளர்ப்பு யானைகள் திடீரென மோதிக்கொண்டதால் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்பட்டிருக்கிறது. யானைகள் இரண்டும் ஒன்று ஒன்று மோதிக்கொள்வது போலவும் தடுப்புகளை உடைத்திருந்து ஓடுவது போன்ற காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்பட்டிருக்கின்றன.
பாகன் அந்த யானையின் மேல் இருக்கும் பட்சத்திலும் கூட கட்டுப்படுத்த முயன்றும் அது கட்டுப்படுத்த முடியாமல் பல்வேறு யானைகள், இரண்டு யானைகளும் சாலைகள் நடுவே மோதிக்கொண்டே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் தற்போது இணையதளங்களில் வைரலாகி வருகின்றன. நீண்ட நேரத்திற்கு பிறகு இந்த யானைகளுடைய மோதல் தடுத்து நிறுத்தப்பட்டதாகவும் இதனால் யாருக்கும் பொதுமக்களுக்கோ போக்குவரத்துக்கோ எந்த விதமான பாதிப்பும் ஏற்படவில்லை என மாவட்ட நிர்வாகம் விளக்கம் அளித்திருக்கிறது. இன்றைய தினம் மீண்டும் அந்த யானைகளுக்கான பயிற்சிகள் வழக்கம் போல தொடரும் எனவும் தசரா திருவிழாவை முன்னிட்டு நடைபெறக்கூடிய யானைகள் அந்த திருவிழா வழக்கம் போல் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக மைசூர் மாவட்ட நிர்வாகம் விளக்கம் அளித்திருக்கிறது.
அசம்பாவிதங்கள் ஏதும் தவிர்க்கப்படாமல் இருந்ததற்கு விரிவான தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி விக்னேஷ்.